வணக்கம். இன்றைக்கு நான் மரக்கறி புளிக்கஞ்சி செய்ய போகிறேன். அதுக்கு முக்கால் கப் புழுங்கல் அரிசி எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட ஒரு கொஞ்சமாக வறுத்த பயரும் சேர்த்து இதை நான் முதல் அவிய விட போகிறேன். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிட்டுது. இந்த அரிசியை கழுவி எடுத்து நான் இதுக்குள்ள சேர்க்கிறேன். நல்லா அவியட்டும். இந்த புளிக்கஞ்சிக்கு சேர்க்கிறதுக்கு என்னட்ட முருங்கையில இல்லை, அதனாடி நான் முருங்கைக்காய் இருந்தது அதை நான் அவிய வச்சிருக்கிறேன். அவிய வச்சுட்டு அந்த உள் சதையை எடுத்து நான் இந்த புளிக்கஞ்சியோட சேர்க்க போறேன். முருங்கைக்காய் இப்போ நல்லா அவிஞ்சிட்டுது. இதை நான் ராக்கி எடுக்க போறேன். நான் இந்த புளிக்கஞ்சிக்கு சேர்க்கிறதுக்கு ரெண்டு மேசக்கரண்டி மல்லி எடுத்திருக்கிறேன். அதோட ஒரு சின்ன கரண்டியால் கொஞ்சம் மிளகு எடுத்திருக்கிறேன். சீரகம் கணக்க சேர்க்கிறேன் இல்லை, சின்ன சீரகம் ஒரு கொஞ்சமாக சேர்க்கிறேன். அது அதோட உரைப்பு கொஞ்சம் கூட இருக்க வேணும். நான் கொஞ்சம் செத்தல் மிளகாய் சேர்க்கிறேன். ஒரு பத்து செத்தல் மிளகாய் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இந்த இதில் மல்லி இந்த செத்தல் மிளகாய் மிளகாய் எல்லாத்துலேயும் ஒரு சூடு வேற நான் இதை ராக்கி பவுடர் ஆக்கி எடுக்க போகிறேன். இதை நல்லா வறுக்கக்கூடாது, சும்மா சூடு வரவே இதை ராக்கி அரைக்கலாம். நான் இந்த முக்கால் கப் அரிசிக்கு தான் இந்த அளவு எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு தனித்தனியே நான் காட்டையில், நான் அப்படியே செய்யக்கே அளவுகளை சொல்லி சொல்லி செய்கிறேன். இப்போ இதை நான் ரக்கி எடுக்க போகிறேன். இதில் சூடு வந்துட்டுது. இனிமேல் நல்லா வறுக்கக்கூடாது, அதனாடி நான் ரக்கி எடுக்க போகிறேன். இந்த மல்லி மிளகு செத்தல் மிளகாய் அதை பவுடர் ஆக்கி எடுத்துட்டேன். அதோட ஒரு ஆறு உள்ளி சேர்க்கிறேன். நான் உள்ளி பல்லு சேர்த்து அதையும் அரைச்சி எடுக்க போகிறேன். அதோட கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்க்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்கிறேன். இந்த அரிசி ஒரு கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வரவே நான் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். அதை இதோட சேர்க்கிறேன். கொஞ்சம் கூட சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லா. இந்த புளிக்கஞ்சிக்கு நாங்கள் மரக்கறி பெருசாக சேர்க்கிற இல்லை தானே, இப்போ வெங்காயம் கொஞ்சம் கூட சேர்த்தா நல்லது. இப்போ இந்த அரிசி பயறு வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இந்த நேரத்தில் நான் உப்பை சேர்க்க போகிறேன். உப்பையும் அரைச்சி வச்ச அந்த பவுடர் மல்லி சீரகம் மற்றது உள்ளி எல்லாம் சேர்த்து அரைச்ச பவுடரையும் இப்போ சேர்க்க போகிறேன். இப்படி அரைச்சாலே காணும். நான் இதை இப்போ உள்ள சேர்க்கிறேன்.
இந்த புளிக்கஞ்சிக்கு கொஞ்சம் கூட தண்ணி வேணும். நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது இந்த அரிசி நல்லா அவியட்டும். இதை மூடி அவிய விடுவோம். அரிசி அவிஞ்சிட்டு கொண்டு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் நேரம் அவிய இருக்குது. இந்த புளிக்கஞ்சிக்கு நல்லா அவிய வேணும். அரிசி நல்லா கொஞ்சம் கறிய அவிஞ்சாதான் நல்லா இருக்கும் புளிக்கஞ்சி. நான் இதோட இந்த முருங்கக்காய் அவிய வச்சு அந்த தசையை மட்டும் எடுத்து வச்சிருக்கிறேன். நான் அதை இதோட சேர்க்கிறேன். இந்த புளிக்கஞ்சிக்கு முருங்கையில தான் நல்லது. என்னட்ட இல்லாத நாடி நான் இதை அவிய வச்சு சேர்க்கிறேன். தேங்காய் பால் பவுடர் கரைச்சி வச்சிருக்கிறேன். இதோட நான் சேர்க்க போறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து அவிய விடுவோம். இதை மூடி கொஞ்ச நேரம் அவிய விடுவோம். இப்போ அரிசி அவிஞ்சிட்டுது. நான் இனிமே கடைசியாக புளி சேர்க்க போகிறேன். புளி தான் இந்த புளிக்கஞ்சிக்கு முக்கியம். கொஞ்சம் கூட சேர்க்கணும். கொஞ்சம் பாக்கிதமாக இருக்கிறது காய்ச்சல் தடிமனுக்கு தான் இந்த புளிக்கஞ்சியை செய்கிறது. இப்போ புளி உப்பு கொஞ்சம் சுண்டினால்தான் வாய்க்கு கொஞ்சம் இதமாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் இந்த புளி விட்ட நாடி கொஞ்ச நேரம் இது அவியட்டும். இந்த புளியை சேர்த்த பிறகு ஒரு கொதி வந்த பிறகு உப்பு புளி காணுமோண்டு ஒருக்கா பார்ப்போம். உப்பு கொஞ்சம் காணாது, சேர்க்க போகிறேன். மற்றும்படி புளி எல்லாம் காணும். ரெண்டு சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பை நல்லா குறைச்சி விட்டு அவிய விடுவோம். இப்போ அரிசியெல்லாம் நல்லா அவிஞ்சு புளிக்கஞ்சி ரெடி ஆயிட்டுது. இந்த பதத்தில் இருந்தாலே காணும் புளிக்கஞ்சி. கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். தண்ணியாக இருந்தால் தான் குடிக்க டேஸ்டாக இருக்கும், வாய்க்கு இதமாயும் இருக்கும். இது வந்து நெஞ்சு சளி தடிமன் காய்ச்சலுக்கு இதை செய்து ஒரு ரெண்டு மூணு தரம் குடித்தாலே காணும், மாறிடும். இனிமே இதை நான் ரக்கி எடுக்க போகிறேன். ரக்கி எடுத்துட்டு சுட சுடத்தான் இதை குடிக்க வேணும். சிரட்டைக்கு தான் நாங்கள் இதை குடிக்க போகிறோம். ஏனண்டா சுட சுட குடிக்கிற நாடி சிரட்டையண்டா சுடாது.
இந்த புளிக்கஞ்சியை நான் இப்போ செய்து எடுத்துட்டேன். இதுக்கு சின்ன வெங்காயம், பயறு, முருங்கைக்காய் வச்சு അതിൻ്റെ சதை எல்லாம் சேர்த்து செய்த நாடி நல்ல ஒரு டேஸ்டாக இருக்குது. காய்ச்சல் தடிமனுக்கு இது நல்ல வாய்க்கிதமாக இருக்கும். நீங்களும் செய்து பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கோ. உங்களோட சேனலுக்கும் ஆதரவை தாங்கோ. நன்றி.